Hello friends, this is Chandras. நம்ம மதுரையில coming July 1st, 2nd, 3rd அன்னைக்கு நான் வந்து உங்களுக்காக ரொம்ப சூப்பரான பிஎம்யூ மாஸ்டர் கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ண போறேன். இதுல வந்து உங்களுக்கு full and full A to Z permanent makeup, permanent eyeliner, kajal, micro blading, natural hair strokes, இது மட்டும் இல்லாம டேட்டூ, மச்சம், lettuce, scalp pigmentation, scalp hair, இது hair extensions, eyebrow hair extensions, eyelashes hair extensions, இது மட்டும் க்ளோ பர்மனன்ட் மேக்கப், இது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட கோர்ஸ், ஸ்கின் அண்ட் ஹேருக்கு உண்டான எல்லா விதமான கோர்ஸுமே கம்ப்ளீட்டா பிஎம்யூ அண்ட் aesthetic course எல்லாமே கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து நாங்க ட்ரைனிங் கொடுக்க போறோம். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து practice dummy and micro blading கிட்டும் ஃப்ரீயா கொடுக்குறோம் வித் லஞ்சோட. இதோட இன்னொரு மிகப்பெரிய ஆஃபர் என்னன்னு கேட்டீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட். இந்த கோர்ஸ் வந்து யாருமே சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுக்கறதில்ல. நம்மளோட சந்திராஸ்ல பாத்தீங்கன்னா central government certificate plus mark sheet உங்களுக்காக இதுல ப்ரொவைட் பண்றோம். ரொம்ப வேல்யூவான சர்டிஃபிகேட். நீங்க இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களோட நேம் பின்னாடி பிஎம்யூ அப்படின்ற நேம் போட்டுக்கூடிய அளவுக்கு ரொம்ப வேல்யூவான சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்றோம். வெறும் 9999 மட்டும் தான். இந்த கோர்ஸோட வேல்யூ பாத்தீங்கன்னா 2 லேக் ஒர்த்துள்ள கோர்ஸ் ஒன்லி 9999 மட்டும் தான். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட் நிறைய இருக்கு. ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் 5 டேஸ் மட்டும் தான் இருக்கு. நான் வந்து மதுரையில உங்களை மீட் பண்ண வர போறேன். இந்த கோர்ஸ் வந்து மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. 50க்கும் மேல சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் 5 டேஸ் மட்டும் வாங்க. Thank you so much. Bye.